திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். விடுமத வேல்வாலியின் விசை பெருமாலாகல விழி கொடுவா போவென உரையாடும் விரகுட நூறாயிர மனமுடை மாபாவிகள் மிருகமத கோலாகல முலை தோய அடையவும் ஆசாபர வசமுறு கோமாலியை அவனியும் ஆகாசமும் வசை பேசும் அசடகனாசாரனை அவலனை ஆபாசனை அடியவரோடாள்வதும் ஒரு நாளே. வடகுல கோபாலர் தமொரு 16,000 வனிதையர் தோல் தோய் தரும் அபிராம மரகத நாராயணன் மருமக சோணாச்சல மகிபசதா காலமும் இளையோனே. உடுபதி சாயாப்பதி சுரபதி மாயா துற உலகுயவாரார் கலிவரிதாக உயரிய மாநாகமும் நிறுதரு நீராய்.